குஜராத்தில் மக்களவை தேர்தல் மே 7ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அங்குள்ள அரசியல் கள நிலவரங்களை வழங்க நமது செய்தியாளர் வசந்தி நேரலையில் இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். வசந்தி, 25 ஆண்டுகளுக்கு மேலாக பாஜகவின் கோட்டையாக இருந்து வரும் குஜராத் மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரம் எவ்வாறு நடைபெற்று வருகிறது? அங்குள்ள கள நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாடு முழுவதுமே 7 கட்டங்களாக தேர்தலானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே 2 கட்டங்கள் வாக்குப்பதிவு முடிவுற்ற நிலையில் தற்போது மூன்றாம் கட்டமாக வாக்குப்பதிவானது மே 7ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. குறிப்பாக தேர்தல், அதாவது நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய தேர்தலில் அந்த தேர்தலில் முக்கிய பங்கு ஆற்றக்கூடிய மாநிலங்களில் நியூஸ் 7 தமிழ் அந்த களத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய செய்திகளை சேகரித்தும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரங்களை தொடர்ந்து பதிவு செய்து வருகிறது. அந்த அடிப்படையில் தற்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய ஒரு மாநிலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய குஜராத் மாநிலத்திற்கு நியூஸ் 7 தமிழ் குழு தற்போது களத்திற்கு வந்திருக்கிறது. குறிப்பாக ஏன் குஜராத் இவ்வளவு முக்கியம் அப்படி என்று பார்த்தால், இது பிரதமர் நரேந்திர மோடியுடைய சொந்த தொகுதி. அதே போல் நரேந்திர மோடியுடைய அடுத்த இடமாக, அடுத்த முகமாக பார்க்கப்படுவர் அமித்ஷா. அவர் குஜராத்தில் இருக்கக்கூடிய காந்தி நகரில் போட்டியிடுகிறார். அதே போல் மத்திய அமைச்சர்கள் பலரும் குஜராத் மாநிலத்தில் களம் காணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இது மட்டும் முக்கியமான ஃபேக்டர் கிடையாது. குஜராத்தில் 2014 குஜராத் மாடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து குஜராத் மாடலை முன்னெடுத்து பாஜக தங்களுடைய பிரதமர் வேட்பாளராக நரேந்திர மோடியை முன்னிறுத்தி தேர்தலை களம் கண்டது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது மீண்டும் பிரதமர் நரேந்திர மோடியை முன்னிறுத்தி பாஜக மூன்றாவது முறையாக களம் காண்கிறது. எனவே குஜராத் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த, அதுவும் தற்போதைய சூழலில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநிலமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக குஜராத்தில் 12.5 ஆண்டுகளுக்கு மேலாக முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி தன்னுடைய குஜராத் மாடல் அப்படின்றத சொல்லி அந்த பிரச்சாரங்கள் மூலமாக தான் அதாவது தம் நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்தின் கவனத்தையும் ஈர்த்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாநிலத்தினுடைய மாடல் அப்படின்ற அந்த சொல்லாடலை கொண்டு வந்தது முதல் முறை அப்படின்னா குஜராத் மாநிலத்தை வச்சு தான். அப்படி ஒரு பெருமிகு ஒரு மாநிலமாக, ஒரு முக்கியமான மாநிலமாக குஜராத் பார்க்கப்படுகிறது. இங்கு மே 7ஆம் தேதி ஒரே கட்டமாக, எப்படி தமிழ்நாடு கேரளா வந்து ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றதோ அதே போல இந்த மாநிலத்தில் பொறுத்த வரைக்கும் 26 நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறது. அந்த 26 நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரே கட்டமாக ஏற்கனவே சூரத் தொகுதி போட்டியின்றி பாஜகவுடைய வேட்பாளர் முகேஷ் தலால் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். ஏன்னா அது அவருடைய எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட காங்கிரஸ் வேட்பாளருடைய மனு நிராகரிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சுயேட்சை வேட்பாளர்கள் அவர்களும் தங்களுடைய மனுவை வந்து வாபஸ் பெற்றதுனால பாஜக வேட்பாளர் முகேஷ் வந்து வெற்றி அடைந்ததா தெரியுது. அப்போது 400 பாஜக வந்து 400 தொகுதிகளில் வந்து வெற்றி அடைவோம், 400 எங்களோடது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதல் அக்கௌண்ட்டை குஜராத்தில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால இது இன்னும் ஒரு கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. அப்போ குஜராத்துக்கு 25 இதில் வந்து தேர்தலானது முக்கியமாக விஷயமா பார்க்கப்படுது. இதற்கு பல்வேறு வியூகங்கள் அமைத்து பாஜக செயல்பட்டு வருகிறது. இங்கு பிரதான கட்சிகளாக நம்ம பார்க்கும்போது காங்கிரஸ், அதே போல் இங்கு 25 ஆண்டுகளுக்கு மேலாக பாஜக ஆனது களத்தில் அவங்களுடைய கோட்டையாக பாஜகவுடைய கோட்டையாக பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசம் இருந்தாலும் அதை தாண்டி குஜராத் தான் முதன்மையான ஒரு மாநிலமாக. ஏன்னா இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் இன்னும் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். 25 ஆண்டுகள் ஒரு மாநிலத்தில் பாஜக ஆட்சியில் இருக்குன்னா அது வெறும் சட்டமன்றத்தில் மட்டுமல்ல, நாடாளுமன்ற நடக்கும்போதும் சரி, அதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நடக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலையும் பாஜக பெரும் அளவில் வெற்றி பெற்றிருக்கு. குறிப்பாக 2014, 2019 ஆகிய இந்த ரெண்டு முறையும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக இங்கே இருக்கக்கூடிய 26 இடங்களையும் ஸ்வைப் பண்ணியிருக்கு. 26 இடங்களையும் பாஜக வெற்றி அடைந்திருக்கிறது. அப்போ எந்த அளவுக்கு அவர்கள் வலிமையான ஒரு கட்சியாக இங்கே இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியுது. எனவே பாஜகவிற்கு அந்த 400 இடத்தை வாங்குறதற்கு இந்த 26 சீட்டுன்றது ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டராக பார்க்கப்படுவதனால இந்த இடம் பாஜகவிற்கு ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஆனால் இதையே ஒரு ஃபேக்டராகவும் காங்கிரஸ் முன்னிறுத்திருக்கிறது. இங்கு அவர்களுடைய களமும் வந்து ரொம்பவும் விறுவிறுப்பாக நடைபெற்றிருக்கிறது. இங்கு அமித்ஷாவுடைய ரோட் ஷோ ஆனது இன்னைக்கு நரோடால வந்து ரோட் ஷோ அவரும் நடத்திருக்கிறார் இன்றைய மாலை. அதுபோல் பாஜகவுடைய முக்கிய தலைவர்களும் அவ்வப்பொழுது இங்கே வந்து அவங்களுடைய அதாவது அவங்களுடைய ரோட் ஷோவை நடத்துறதுக்கான திட்டங்களை வந்து போட்டிருக்கிறதுனால இந்த களம் என்பது பாஜகவிற்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுவது. ஹரிணி,
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வசந்தி. வசந்தி, பாஜகவானது 25 ஆண்டுகளா தொடர்ச்சியா அங்க ரொம்ப வலுவான ஒரு கட்சியா குஜராத்ல இருக்கு. அப்படி இருக்கப்போ குஜராத்ல எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு பலம் வாய்ந்ததா இருக்காங்க, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஜக இங்கே ஒரு பாஜகவோட கோட்டை தான் குஜராத் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஆனால் அதே சேம் ஃபேக்டர், அதாவது மத்தியிலும் பாஜக இருக்கிறது, மாநிலத்திலும் பாஜக இருக்கிறதுனால ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது எல்லா அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் அவங்க இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஃபேக்டரியாவாக இருக்கும். அப்போ அதை தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி சார்பில் இங்கே காங்கிரஸ், அதே போல் ஆம் ஆத்மி ரெண்டு பேருமே வந்து இங்கே வந்து இந்திய கூட்டணி இருப்பதனால அவங்க களம் காண்கிறார்கள். இங்கே ஒரே கட்டமாக பாஜக வந்து ஒரே கூட்டணி அமைக்காமல் 26 தொகுதிகளுமே பாஜக வந்து போட்டியிடுகிறது. அதே போல் எதிர்த்தரப்பில் பார்க்கும்போது காங்கிரஸ் ஆனது 24 தொகுதிகளில் வந்து போட்டியிடுகிறது. 2 இடங்களில் வந்து ஆம் ஆத்மி போட்டியிடுகிறது. அப்போ 26ல் வந்து ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த 25 ஆண்டுகளில் குஜராத் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு பெரும் வாரியான வெற்றிகளை பதிவு செஞ்சு வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த இடத்தில் காங்கிரஸ் தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்கும் தன்னோட பலத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் ஆம் ஆத்மி தரப்புல இருந்து பார்க்கும்போது ஏற்கனவே டெல்லியில் அவங்க டெல்லியை தொடர்ந்து பஞ்சாப்ல அவங்களுடைய ஆட்சியை வந்து பிடித்தார்கள். 2 இடங்களையும் அவங்க வலுவாக இருக்காங்க. மூன்றாவது இடமாக குஜராத்தை அமைக்க வேண்டும் என்ற ஆம் ஆத்மியோட ஒரு வலுவான ஒரு விஷயமா அவங்க பார்க்குறாங்க. எனவே குஜராத் மாநிலத்தில் கூட அவங்களுடைய பிரச்சாரங்களானது அடுத்தடுத்த தினங்கள்ல வந்து அவங்க பிளான் பண்ணியிருக்க விஷயங்களை பார்க்கும்போதும் தெரியுது எவ்வளோ குஜராத் வந்து ஆம் ஆத்மிக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கப்படுது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கும் அது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறதுனால இது இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவிற்கு அதே போல எதிர்கட்சியாக களமாடக்கூடிய காங்கிரஸிற்கும் அதே போல ஆம் ஆத்மிக்கும் மிக முக்கியமான ஒரு ஃபேக்டராக பார்க்கப்படுவதனால இந்த எதிர்கட்சிகளுக்கு கூடுதல், அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சியை தான் எதிர்கட்சிகள் தங்களுடைய வாக்குகளாக அறுவடை செய்திருக்கிறார்கள். அந்த விஷயத்தை தான் பிரச்சாரங்களை எதிரொலிக்கிறது. எதிர்கட்சிகள் வந்து ஆளும் கட்சியின் மீதான விமர்சனங்களும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகள், விலைவாசி உயர்வு, இதை எல்லாத்தையுமே தேர்தல் பிரச்சாரத்தில் எதிரொலிக்கிறாங்க. அதே தான் தற்போது எதிர்கட்சிகள் வந்து தங்களுடைய பலமாக பயன்படுத்துறதுனால இங்கு இந்திய கூட்டணியுடைய பலம் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருப்பதாகவே பிரச்சாரங்கள் வாயிலாக பார்க்கப்படுகிறது.
வசந்தி, குஜராத் மாநிலமானது பிரதமர் மோடியினுடைய சொந்த மாநிலம். அப்படி இருக்கப்போ குஜராத்துக்கு பிரதமர் மோடி எப்ப வருகை தர உள்ளார்? எப்போது குஜராத்ல பிரதமர் மோடியினுடைய பிரச்சாரம் தொடங்க இருக்கு? இது குறித்து சொல்லுங்க.
கண்டிப்பாக, அதாவது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி குஜராத் அப்படின்றது மோடியோடைய சொந்த மாநிலம். இங்கே வந்து அவர் வந்து 3 முறை எம்எல்ஏவாக இருந்து அதே போல் முதலமைச்சராக 12.5 ஆண்டுகள் மேலே அவர் இருந்தக்கூடிய ஒரு நெருக்கமான ஒரு தொகுதியாக இருக்கிற மாநிலமாக இருக்கிறது. எனவே இந்த மாநிலத்திற்கு கண்டிப்பாக பிரச்சாரம் செய்வதற்கான அவருடைய ஷெட்யூலும் இங்கே போட்டப்பட்டிருக்கு. ஏற்கனவே கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா மாநிலத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர் வந்து செய்திருக்கிறார். இந்த அடிப்படையில் தற்போது மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு 11, குறிப்பாக இங்கே கூடிய ராஜ்கோட், அதே போல் ராம்நகர், இந்த மாதிரியான ஜாம்நகர், இந்த மாதிரி தொகுதிகளுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணுற 11 தொகுதிகளுக்கு பிரச்சாரம் செய்வதற்கு 6 பிரச்சார கூட்டங்கள் வந்து தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் பல்வேறு இடங்களில் ரோட் ஷோ நடத்தி பிரதமர் நரேந்திர மோடி அவர் நாளை வர இருக்கிறார். நாளை இன்னொரு ஒரு குறிப்பான ஒரு முக்கிய நாளாகவும் இருக்குது. குஜராத்தோடைய உருவாக்க நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. குஜராத்தோடைய நாளான நாளை அவர் வருகை தந்து 2 நாட்கள் குஜராத்திலே இருந்து இங்கு பல்வேறு இடங்களில் பிரச்சாரம் செய்து தங்களுடைய பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக பல்வேறு பிரச்சார கூட்டங்களில் உரையாற்றிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுவதனால இங்கு பாஜகவிற்கு ஏற்கனவே பாஜக பிரதமர் நரேந்திர மோடியான முகத்தை தான் முன்னிறுத்தி எல்லா மாநிலங்களுமே தேர்தலில் முன்னிறுத்துறாங்க. குறிப்பா இந்த இடத்துல பிரதமர் நரேந்திர மோடிக்கான செல்வாக்கு அதிகரிப்பதனால இந்த பிரச்சாரங்கள் வாயிலாக இங்க இருக்கக்கூடிய 26 தொகுதிகளுக்குமே பிரதமர் நரேந்திர மோடியான தலைமையிலான பிரச்சாரங்கள் இன்னும் வீறு கொண்டு செல்லப்படும் அப்படின்றது தான் இங்க இருக்கக்கூடிய கள நிலவரங்களை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது.